ஓம் நமச்சிவாய. இந்த பதிவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு நீண்ட பதிவு. தயவு செய்து ஜென்மச்சனி நடைபெறும் ஜாதகதாரரை தயை கூர்ந்து உங்களை இருகரம் கேட்கிறேன், இது முழுமையாக பாருங்க. ஏன்னா இதில் வரக்கூடிய பாதிப்புகளை எப்போ உணர்ந்துக்கலாம், எப்போ அதற்கான பரிகாரங்களை செஞ்சுக்கலாம், ஆலய வழிபாடு செஞ்சுக்கலாம்னு அப்போ தான் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஜாதகத்தை நாம் சொன்னாதான் தெரியும். ஏன்னா இது பல பேர் எனக்கிட்ட வாட்ஸ்அப்லையும் சரி என்னோடய ஃபோனுக்கு வந்து எனக்கிட்ட கேட்டதற்காக இந்த பதிவை நான் போடுறேன். மேலும் தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நம நம சிவம சிவாய பயணமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது குருமார்கள், எனது முன்னோர்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நாம் இந்த பதிவுல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்ட ஒரு வாட்ஸ்அப்பில், அதாவது எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சு எனக்கு கால் பண்ணி பேசின சில ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் அதே நேரத்தில் ஜோதிடமே தொழிலாக செய்யக்கூடிய ஒரு சில நபர்கள் கேட்டதற்கான ஒரு விளக்கமாக நான் இப்போ இந்த ஜாதகத்தை ஒரு ஜாதகத்தை பற்றி இந்த இடத்துல நான் பதிவிடுறேன். அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எனக்கிட்ட கேட்டது அவங்க என்ன கேட்டாங்கன்னா, ஜென்மச்சனி ஏழரை சனி காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா கெடுபலன் வரும் சொல்லி எல்லாருமே பேசியிருக்காங்க. ஆனால் நீங்க சொல்றது வந்து ஜென்மச்சனி ஏழரை சனி காலத்துல கெடுபலன் வந்து முழுமையாக 2.5 வருட காலங்கள் செய்யாது, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் தான் பார்த்தீங்கன்னாக்கா அது கெடுபலன் தரத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்றீங்களே, அதற்கு விளக்க ஜாதகம் ஏதேனும் உங்களால் தர முடியுமான்னு கேட்குறாங்க. நான் அப்போ அவங்கள்ட்ட நான் சொல்லியிருந்தது கண்டிப்பாக, அப்புறம் நான் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தது, சரி கண்டிப்பாக ஒரு விளக்க ஜாதகமே நான் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இதாக ராசி கட்டங்களை நாம் இந்த இடத்துல வச்சு நாம் சரி அதோட விளக்கத்தை கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ பதிவே கொண்டு வந்தது. இந்த பதிவில் இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிறது இப்போ நடந்துட்டு இருக்க ஜென்மச்சனியை பற்றி நாம் பேச வேண்டாம். ஏன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் நெகட்டிவாகவும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா ஜென்மச்சனி நடக்கக்கூடிய ஜாதகதாரனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பய உணர்வு கொடுக்கும். அது அவங்க நம்மள்ட்ட அந்த ஜாதகங்களை பொது வெளியில சொல்லும்போது சாத்தியம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக அவங்க நம்மள்ட்ட தனிப்பட்ட முறையில் நம்மகிட்டனா எனக்கிட்ட இல்லை, யாரேனும் ஜோதிடர்கள்ட்ட அவங்க கேட்கும்போது அவங்க கொடுக்குற விளக்கத்தின் மூலியமா பார்த்தீங்கன்னாக்கா அது அவங்களுக்கு ஒரு நல்ல பலனுக்கு அவங்க வழிவகை செஞ்சு கொடுப்பாங்கன்றதை நான் சொல்றேன். ஒரு சின்ன உதாரணமாக ஒரு ஜாதகத்தை நாம சொல்றேன். இது எந்த ஊருன்றதை நம்ம வந்து சொல்ல போறது கிடையாது. ஆனா பிறந்த வருடத்தையும் பிறந்த மாதத்தை மட்டும் சொல்லி தான் இந்த ஜாதகமே அதை தான் வச்சு போட்டிருக்கேன். அந்த ஜாதகதாரர் பிறந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 9வது மாதம் செப்டம்பர் மாதம் 1993 பிறந்த ஜாதகதாரர். அவர் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ராசியாகப்பட்டது அப்படிங்கிறது கும்பராசி, லக்னமாகப்பட்டதும் கும்ப லக்னமே வந்துருக்கு. ராசி லக்னம் கும்ப லக்னம். அவங்க எனக்கிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்க வந்து 2023, அதாவது அவருக்கு ஜென்மச்சனி ஆரம்பித்த 17/1/2023க்கு பிறகு 6வது மாதம் வந்து அவங்கள்ட்ட எனக்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வராங்க. அவங்களோட ஜாதகத்துக்கான பலன் நம்ம சொல்லின்னு இருக்கோம். சொல்லும்போது அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலங்கள்னு சொல்லி சொல்லி அந்த காலத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்கிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு நபருக்கு வந்து அஷ்டமச்சனியும் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அப்போ ஒருத்தருக்கு ஜென்மச்சனி, இன்னொருத்தருக்கு அஷ்டமச்சனி அப்படின்னு சொல்லி இருக்குது. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பாதிப்பை கொடுக்குங்கிறதுக்காக நம்ம அவங்கள்ட்ட விளக்கம் கொடுக்குறோம். அப்போ அந்த ஜாதகதாரர் என்னன்னு கேட்டிங்கன்னா கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் ஒரு ஜாதகதாரர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இவங்க கும்பராசி கும்ப லக்னம் உள்ள ஜாதகதாரர். ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னா வயது 31 வயது. அவர் என்கிட்ட வரும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 29 வயது கிட்ட அவர் வராரு. அவரோட தகப்பனாரோட தானே வராரு. ஆனால் இது வராருன்னு சொல்கிறது நான் சும்மா சொல்கிறேன். இது ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டு. வராருன்னு சொன்னால் தான் சரியாக இருக்கும். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டு இது என்னோட பெருமைக்காக நான் கும்புற ஈசன் பொதுவாக என்னை நான் பெருமைப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சுய கௌரவம் தேடிக்கொள்ளணுன்றதுக்காக சொல்லலை. ஏன்னா வெளிநாட்டு ஜாதகம் இது. அந்த வெளிநாட்டு ஜாதகம் போது அந்த நாடை நம்ம சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்லலை. என் ஈசன் மீது ஆணையாக இது பொய்யான தகவல் அல்ல அப்படிங்கிறதுக்கு நான் தான் சொல்கிறது. வந்து அவங்க என்கிட்ட நேரடியாக வந்தாங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அது பொய் சொல்லலை. அந்த ஜாதகதாரரி சுய மரியாதையை காப்பாற்றுறதுக்காக நம்ம சொல்கிறோம். அப்போ 2023 அந்த ஜாதகதாரர் 2023 அந்த ஜாதகதாரர் என்கிட்ட பலன் கேட்க வந்தப்போ நான் அந்த ஜாதகதாரர்கிட்ட சொல்றது, ஜென்மச்சனி காலங்கள் நடந்துகிட்டு இருக்குது. உங்களோட ஜென்மச்சனியில சந்திரன் நிற்கக்கூடிய பாகையாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு அதாவது வர்க்கோத்தமம் பெற்ற சந்திரனாக இருக்க ராகு பகவானின் நட்சத்திரமான சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் 15 பாகை 35 கலையில இருக்கார். அந்த ஜாதகதாரர் 15 பாகை 35 கலையில அந்த ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதகத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த காலத்துல ஒரு நிமிடம் அப்போ இந்த ஜாதகதாரருக்கு என்னன்னு கேட்டாக்கா, அந்த காலத்துல அவருக்கு அதாவது அவர் என்னட்ட வர்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6வது மாதம் 2023 6வது மாதம். அவர் 2023 6வது மாதம் என்கிட்ட வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறாரு. நான் அப்போ அவர்கிட்ட விவரம் சொல்கிறேன். ஐயா, உங்களுக்கு ஜென்மச்சனி ஆகப்பட்டது நடந்துக்கிட்டு இருக்குது. ஜென்மச்சனி வந்து வரக்கூடிய காலங்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம அவர்கிட்ட சொல்கிறோம். அவர் எந்த மாதிரி தொந்தரவு வரும்னு சொல்கிறாரு. நம்ம ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் மீது சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களாக இருக்கிறதுனால, சந்திரன் மீது சனி பகவான் பயணிக்கக்கூடிய காலங்கள்னு இருக்கும். அந்த காலகட்டங்களில் நீங்க உங்களோடது தாயாரின் உடல்நிலையில் கவனமா பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்றோம். அவர் எந்த விதமான கேட்கிறாரு. நம்ம அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாரகத்தை சொல்ல முடியாதுல, ஒரு ஜாதகம், ஒரு பிறப்பு ஜாதகத்தை கையில வச்சுக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்னா, எப்போதுமே அந்த ஜாதகத்தை நம்ம கையை வச்சு ஒரு பலன் சொல்லிட்டு இருக்கோம்னா மாரகத்தை பத்தி நம்ம அதிகமாக பேசாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஜாதகதாரின் வாழ்நாளில் ஏதேனும் ஒரு இடத்துல தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால நல்ல விஷயங்கள் மட்டும் சுப நிகழ்வுகளால் மட்டுமே நம்ம அந்த ஜாதகத்தை வச்சு சொல்லுவோம். பாதிப்பு வரக்கூடியதா இருக்குங்கும் போது சொல்றதுல தப்பு கிடையாது. அதை வந்து நம்ம வந்து வேறு வேறு விதமாக மேலோட்டமா சொல்றது தான் நல்லது. நாம சொல்லும் போதே பாருங்க, சுப நிகழ்வுன்னு தான் சொல்லுவோம். சுப காரியம்ன்ற வார்த்தையே வரக்கூடாது. காரியம்ங்கிறதே வேற விதமான நிகழ்வுகளுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். அதனால சுப நிகழ்வுன்னு தான் சொல்லணும்னு சொல்றோம். அப்படிங்கிறப்ப இந்த ஜாதகதாரருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வரக்கூடிய காலங்களை நம்ம சொல்றோம். அதாவது 2024ஆம் வருடம் 2வது மாதம் முழுவதும் உங்களோட தாயாரின் உடல்நிலையில் மிகுந்த அக்கறை தேவை அப்படின்னு சொல்லி சொல்றோம். மிகுந்த அக்கறை தேவை அப்படின்றத சொல்றோம். அப்போ அவர் கேட்கிறாரு, அப்போ இது எந்த காலமாக இருக்கும், அவர் மீது நாங்கள் அக்கறை எடுத்துக்கிறோம். நான் சொல்றேன், 2வது மாதத்திலிருந்து 3வது மாதம் 4ஆம் தேதி 4/3/2024 வரைக்கும் உங்களோட தாயார் மீது அக்கறையா இருந்துக்கோங்கன்னு சொல்றோம். அப்போ அவர் கேட்கறதுக்கு நாம சொல்லக்கூடிய பதிலாகப்பட்டது எதனால அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அவருக்கு நாம சொல்றோம், உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லக்னத்திலேயே இருக்கக்கூடிய கிரகத்தின் தசா நடக்குது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா உங்க ஜாதகத்துக்கு பாதகாதிபதினு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது எல்லாரும் சொல்றாங்க மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் தான் பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் சொல்றாங்க. ஆனா கும்ப லக்னத்துக்கு அவர் பாதகாதிபதியாகவும் வர்றாரு. அப்போ நான் சொல்றேன் அவங்கள்ட்ட, உங்களுக்கு இப்போ சனி தசா நடக்குது, லக்னத்துக்கு 9ஆம் இடமான பாதகாதிபதியோட புத்தியாகப்பட்டது 2022 6வது மாதத்திலிருந்து நடக்குது. நான் ஜாதகம் இங்கே நான் வச்சிருக்கேன், அதை வச்சு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இங்கே நான் எழுதியிருக்கேன்.
சுக்கிர புத்தியாகப்பட்டது போயிட்டு இருக்குது. சுக்கிர புத்தியாகப்பட்டது 2025 வரைக்கும் போகும். பாதகாதிபதியோட புத்தி போகுது சனி தசாவில். அப்படிங்கிறப்போ நீங்க அந்த தசாநாதன் போய் இருக்கக்கூடியதும் பார்த்தீங்கன்னாக்கா இவரோட ஜாதகத்துல லக்னத்துக்கு 7ஆம் இடத்தில் சனியின் பார்வையிலேயே இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவானின் பார்வை பெற்ற கிரகமாக அடுத்து வரக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா ராகு அந்தர காலங்கள் ஆரம்பிக்குது. 18/8/2023 இருந்து ராகு அந்தர காலம் ஆரம்பிக்குது. அந்த ராகு அந்தர காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட தாயாருக்கு சனி பகவான் பார்வை படும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ராகு பகவானும் கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு, ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்காரு. தாய்க்கு ஒரு கர்மம் செய்ய வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துற மாதிரி போகுது சனி பகவான். ஏன்னா சனி சந்திரனோட சேர்ந்தே இருக்கு. அப்ப அந்தர்காலமாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துக்கு 18/8/2023 இருந்து 7/2/2024 வரைக்கும் நடக்குது. அப்ப இந்த ஜாதகாதாரத்தை நான் சொல்றேன், உங்களுக்கு லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது உங்களோட லக்னத்துக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் அந்தரம் வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது 7/2/2024 இருந்து 10/7/2024 வரைக்கும் இருக்கும். அப்போ இந்த 7/2/2024 ஆரம்பிக்கும் போதே உங்களோட நான் சொன்னது அதுதான் ரெண்டாவது மாதத்துல இருந்தே கடுமையா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அப்போ 7/2/2024க்கு பிறகு நீங்கள் உங்களோட தாயாரோட உடல்நிலையை கொண்டு போய் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மருத்துவமனையில் கொண்டு போய் காட்டுங்க. ஆனால் அவங்களோட உடல்நிலை நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க, அவங்களோட உடல்நிலையை பற்றி உங்கள்கிட்ட பேசியிருக்க மாட்டாங்க, நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படின்னு சொல்கிறான். அவர் திருப்பி போய் அவங்களோட தாயாரை கூப்பிட்டு போய் உடல் ரீதியாக அவங்க மருத்துவமனையில் பார்க்குறாங்க. அவங்க தாயாருக்கு அதாவது கேன்சர்ன்ற ஒரு நோய் இருக்கிறதாக மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அப்போ அவர் நம்மள்கிட்ட கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நீங்கள் மிகுந்த அக்கறையுடன் அவர்களுக்கான வைத்தியத்தை பாருங்கன்னு சொல்கிறோம். அவங்க அந்த வைத்தியத்தை பார்க்கறதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கிறாங்க. 7/2/2024 லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்திர லக்னத்துக்கு மாரகஸ்தானம்னு சொல்லக்கூடியது 3க்கும் 8க்கும் அதிபதியாக வரக்கூடியது. இந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்துல கோச்சார கிரகங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மிகுந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாதகத்தை கொடுக்குற மாதிரியே போகுது. அதாவது இவரோட லக்னத்துக்கு கோச்சார கிரகம் மாரகஸ்தானமான 3ஆம் இடத்துல இருக்குது. இவரோட ஜனனகால ஜாதகத்துல குரு பகவானாகப்பட்டவர் அதே லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல இருக்கார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குரு பகவான் கோச்சாரத்துல லக்னத்துல 3ல மாரகஸ்தானத்துல இருக்காரு. ஸ்திர லக்னங்களுக்கு 3 8க்கு அதிபதி மாரகாதிபதினு சொல்றோம். அதே நேரத்துல இவருக்கு கோச்சார கிரகம் லக்னத்துக்கு 3ல மாரகஸ்தானத்துல இருந்தாலும் லக்னத்துக்கு 8ல இவர் ஜனனகால சாதகத்துல உள்ள குரு பகவான் இருக்கார். அவர் நிற்கக்கூடிய சாரமும் பாருங்க, லக்னத்துக்கு மூன்றாம் இடத்ததிபதி மாரகாதிபதி சொல்லக்கூடிய செவ்வாயின் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல நிற்கிறார். அப்ப அந்த அட்டமாதிபதி பலம் பெறார். அட்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னா பலம் பெறார். அப்ப அவர் பலம் பெறும்போது என்னன்னு கேட்டா அந்த தாயாருக்கு உடல்நிலையில் பாதிப்பை ஏற்படுத்துது. அப்போ அந்த தாயாருக்கு அந்த 7/2/2024 இருந்து பாத்தீங்கன்னாக்கா இவரு மருத்துவத்துக்காக போறார். அப்போ அந்த தாயாரின் உடல்நிலை சனி சூட்சமம் காலம்ங்கிறது பாத்தீங்கன்னா 27/2/2024 வருது. மருத்துவர் அவங்கள்ட்ட சொல்றாரு, ஏன்னா சனி பகவான் சந்திரனோட சேர்ந்து இருக்காரு. அதாவது மருத்துவர் அவர்கிட்ட என்ன சொல்றாரு, உங்களோட தாயாரின் உடல்நிலையை இதுக்கு மேல காப்பாத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாங்கும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் 28/2/2024 அன்னைக்கு உங்களோட தாயாரை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. அன்னைக்கு கோச்சார கிரகம்லாம் பாருங்க, சூரிய பகவானும் கோச்சாரத்துல அந்த சனியின் பாகையின் மீதே இருக்காரு. சனி பகவானின் பாகை அளவாகப்பட்டது 15.35ன்னு சொல்றோம். அன்னைக்கு சனி பகவான் வந்து இவரோட ஜனனகால ஜாதகத்துல 15.35ல சந்திரன் இருக்காரு. அதே நேரத்துல அவரோட சந்திரன் மீது அன்னைக்கு கோச்சார கிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பயணிக்கக்கூடிய பாகை அளவாகப்பட்டது 15.33. அதே சூரிய பகவான் நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவங்களோட ஜாதகத்துல அன்னைக்கு இருக்கக்கூடிய பாகை அளவு 15.26. எவ்வளோ நெருக்கமா போகுது பாருங்க. அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ஜாதகத்துக்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான், கும்ப லக்னத்துக்கு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அவங்களோட ஜாதகத்துல அன்னைக்கு இருக்கக்கூடிய பாகை அளவு பாருங்க 15.46. இது எல்லாத்தையுமே கணிதம் போட்டு பாருங்க. சந்திரன் நிற்கக்கூடியதுல அட்டமாதிபதி போய் நிற்கிறாரு. ஒரு சில நேரங்கள் பொது மாரகஸ்தானம்னு எடுக்கக்கூடியது ஏழாம் இடத்துல இருக்கணும், அந்த இடத்துல அவரு நிற்கிறாரு. லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் இருக்காரு. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா கோச்சார கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவான், சூரியன், புதன் மூணு பேரும் சேர்ந்து நிற்கிறார். அப்ப இந்த மூணு பேரும் சேர்ந்து நிற்கும் போது அந்த இடத்துல நிற்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களோட தாயாரின் உடல்நிலை மிகுந்த கவலைக்கு இடமாக ஆகும். அவருக்கு இதே நேரத்துல அவரோட ஜனன காலத்துல இருக்கக்கூடிய குரு பகவானாகப்பட்டவர் 8ல இருக்காரு. அவரு கோச்சாரத்துல லக்னத்துக்கு மூணாம் இடம் மாரகஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானின் பாகை அளவாகப்பட்டது 16.54. இதுலதான் சார் இது பெரிய கொடுமையே. இதுல பெரிய விஷயமே என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த கிரகங்கள் எல்லாமே ஒன்னா ஒரே இதுல வருது. இப்ப இதை பார்க்கும்போது அவர் வந்து மனம் நொந்து போய் என்கிட்ட கேட்கிறாரு, என்னங்கய்யா இப்ப செய்யணும்னு சொல்லி. நாம அவர்கிட்ட என்ன சொல்ல முடியும்? மாரகத்தை பத்தி சொல்ல முடியாது. தாயாரின் உடல்நிலை பார்த்துக்கோங்க, கவனமா இருக்க வேண்டிய காலகட்டங்கள் மிகுந்த நெருங்கி வந்திருக்கிறது மட்டும்தான் அவர்கிட்ட சொல்றேன். அவர் என்கிட்ட சொல்றது அப்ப பார்த்தீங்கன்னாக்கா 27/2/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானின் பிராணம் போயிட்டு இருக்குது. அப்போ அது 27, 28 இப்படியே போயின்னு இருக்குது. எத்தனை நாள் வரைக்கும் கேட்டீங்கன்னா 1/3/2024 வரைக்கும் 3 நாட்கள் சனி பிராணம் போகுது. அந்த சனி பிராணம் போகிற காலத்துல இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா 1/3/2024க்கு பிறகு அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய புதனோட பிராணம் சனி பிராணத்துக்கு அப்புறம் வந்துருச்சு. இப்போ அவங்களோட தாயாரின் அனைத்து விதத்துலையும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு தாழ்வு நிலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்களோட நாடி துடிப்புகள் குறையிறது மாதிரிலாம் உணர்றாங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அந்த இடத்துல புதன் பகவானின் பிராண காலமாகப்பட்டது 4/3/2024 வரைக்கும் வருது. இதுல இன்னும் மணித்துளிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லலை. அந்த 4/3/2024 வரைக்கும் வரக்கூடிய பிராண காலத்துல சூரிய பகவானின் சித்திர காலமும் வரும். அப்போ அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா 2/3/2024க்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களோட நாடி துடுப்பு ரொம்ப குறையுது. மறுநாள் 3/3/2024 அன்னைக்கு அந்த ஜாதகதாரின் தாயார் மரணத்தை எய்துகிறார். இது பயமுறுத்துறதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய ஜென்மச்சனியை பற்றி நான் பேசவே வரல, நடந்து முடியுது. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் வந்து கேட்கறது ஜென்மச்சனி காலத்துல எந்த மாதிரி துன்பம் கொடுக்குன்றதை நீங்க சொல்லவே இல்லை. ஆனா நீங்க ஜென்மச்சனியில இந்த நாள்ல தான் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நாள்ல தான் கெடுதல் தரும்னு சொல்றீங்க, அது எந்த விதத்துல தருன்றதை சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்லி கேட்டதுனால இந்த பதிவை நான் போட வேண்டிய கட்டாயத்து இருக்கு. இது என்னன்னு கேட்டீங்கன்னா எப்போதும் ஜென்மச்சனி நடக்குது அப்படின்னா இப்போ ஒரு விஷயம் வச்சுக்கோ, அதே இது இப்போ நடக்கக்கூடிய மீன ராசியில் எந்தெந்த கிரகங்களின் மீது சனி பகவான் ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கவங்களுக்கு சொல்றேன், எந்தெந்த கிரகங்கள் அந்த இடத்துல இருக்குதோ அதன் மீது சனி பகவான் போகக்கூடிய காலங்கள் வந்து அந்த 120 காலங்கள், அதுல ஒரு 30 நாட்கள், 120 நாட்கள், அதுல ஒரு 30 நாட்கள் அப்படின்றதெல்லாம் மிக முக்கியமான காலங்கள். அந்த காலத்தில் நாம் மிகுந்த அக்கறையுடன் இருக்க வேண்டிய அவசியம். அதற்கு ஒரே வழி ஆலய வழிபாடு. நீங்க ஏன் அவங்களுக்கு ஆலய வழிபாடு சொல்லலையான்றதை கேட்கலாம். நாம அவங்களுக்கு ஆலய வழிபாடு சொல்றோம் அப்படின்னாக்கா மரணத்தை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த ஆயுளை கொஞ்சம் கேட்டு தள்ளி போடலாம். அதுக்காக மட்டும்தான் ஆலய வழிபாடுன்றதை நம்ம செய்கிறோம். எல்லாருக்குமே ஜனனம் இருக்கும்போது மரணமும் நிச்சயம் அப்படிங்கிறப்போ அதை அதாவது ஒரு ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா சிரமப்பட்டு அந்த மரணம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு காலத்தை கொடுக்கலான்றதுக்கு தான் நாம் இதை சொல்கிறோம். அதனால ஜென்மச்சனி காலங்களில் உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் உங்களோட ராசி கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கு, அது உங்க லக்னத்துக்கு எத்தனாம் பாவகாதிபதியாக வருது, அது எந்த ஆதிபத்தியத்தை பெற்றதாக இருக்குது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு அந்த காரகத்துவம் சார்ந்ததோ இல்லை அதற்காக அந்த பாவகம் சார்ந்ததோ அது சார்ந்த தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஆலய வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதுல வந்து நீங்க பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்க பாதுகாக்கப்படுவீங்க. அதனால இந்த ஜாதகத்துக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி 2.5 வருடங்களும் துன்பப்படுத்தாது. குறிப்பிட்ட அந்த 120 நாட்கள் துன்பப்படுத்தும். ஆனா அந்த ஜாதகதாரருக்கு அந்த மனவேதனையாகப்பட்டது இந்த 2.5 வருட காலம் அவருக்கு நடந்திருக்கு. இப்போ அவர் எனக்கு கடைசியா பார்த்தீங்கன்னா 29/3/2025க்கு பிறகு கடந்த 2ஆம் தேதி மீண்டும் எனக்கு ஃபோன் பண்றாரு. 2ஆம் தேதி ஃபோன் பண்ணி அவர் என்கிட்ட பேசுறாரு. பேசும்போது என்னோட ஜென்மச்சனி காலங்கள் முடிஞ்சிருச்சுங்களாயா, எனக்கு என்ன பாதிப்பா இல்லை நல்லது செய்யுமான்னு கேட்குறாரு. நம்ம நல்லது தான் சொல்லியிருக்கோம். அதே போல் இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஜென்மச்சனி ஜாதகதாரர்களாக இருந்தால் அவர்கள் வழிபட வேண்டிய ஆலயங்கள் என்ன, எந்தெந்த காலத்தில் வழிபடணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சு அதன்படி உங்களோட வாழ்க்கையில நல்லது நடக்க உங்களோட சேர்ந்த நானும் ஈசனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.